1962ஆம் ஆண்டு இயக்குனர் கே. சங்கர் இயக்கத்தில் வெளியான படம் தான் பாத காணிக்கை. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்ரி, சந்திரபாபு, கமல்ஹாசன், அசோகன் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கு MS Viswanathan, T K. Ramamurthy இவங்க சேர்ந்து இசையமைத்திருப்பாங்க. கிளாசிக் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்து கவியரசர் என்று பெயர் எடுத்த kannadasan இந்த படத்திற்கு பாடல் வரிகளை எழுதியிருக்கிறாரு. படம் வெளியாச்சு, ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பையும் பெற்றது. படத்துல பாடல்கள் எல்லாமே கொண்டாடும் வகையில அமைந்திருந்ததுங்க. அதுலயும் குறிப்பா வீடு வரை உறவு என்ற பாடல் ரசிகர்கள் கொண்டாடிய பாடலை அந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, இப்பவும் பார்க்கப்படுது. அதே போல துக்க வீடுகளை இந்த பாடல் ஒலிக்காமல் இருக்காதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சோகத்தின் உச்சத்திலிருந்து எழுதப்பட்ட இந்த பாடலின் வரிகளை பார்த்த பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் ஒரு சந்தேகத்தை கவிஞர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. ஆக்சுவலி படத்தின் கம்போசிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல படத்துக்கு கனமான ஒரு தத்துவ பாடல் தேவைப்பட்டிருக்கு. படத்துல தாய் மாமனின் பேச்சை கேட்டு அசோகன் தன்னுடைய தந்தை கிட்ட சண்டை போட்டுட்டு அவர் ஒரு கட்டத்துல இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கைனா என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளும் அசோகன் பாடுறது போல ஒரு தத்துவ பாடலை kannadasan எழுத தொடங்கி இருக்கிறாரு. இடையில தன்னுடைய நெருங்கிய நண்பரின் மரணத்துல நடந்ததை நினைச்சும் அந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. அதே போல மரணம் தொடர்பா பட்டினத்தார் எழுதிய ஒரு பாடலை எளிமையாக தமிழ்படுத்தி kannadasan எழுதியிருக்கிறாரு. இந்த பாடலை பாட வந்த டிஎம்எஸ், பாடல் ரொம்ப அருமையா இருக்கு கவிஞரே, ஆனா எங்கே கேட்ட மாதிரியே இருக்குதே அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. உடனே kannadasan பட்டினத்தார் பாடல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ பட்டினத்தார் தன்னுடைய பாடல்ல கடைசி வரை செய்த பாவமும் புண்ணியமும் தான் கூட வரும்னு எழுதியிருப்பாரு. ஆனா நீங்க கடைசி வரை யாருன்னு எழுதியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதை கேட்ட kannadasan கடைசி வரை பாவமும் புண்ணியமும் தான் வரும்ட்டு சொல்ல பட்டினத்தார் போல ஒரு ஞானி தான் வேண்டும். ஆனா நான் ஞானி இல்லை, சாதாரண மனுஷன், அதனால தான் கேள்விக்குறியோடு முடிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தீங்களா, ஓல்ட் is gold சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு யதார்த்தம், பேச்சில் ஒரு எளிமை, எவ்வளோ ஒரு தன்மை பார்த்தீங்களா. அதனால தான் இன்றைக்கும் கவிஞர் kannadasan மக்கள் மத்தியில் பேசக்கூடியவராக இருக்கிறாரு.